ஃபேவர் பிளாக்கு பதிக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம எந்த லெவலில் வந்து நமக்கு ஃபேவர் பிளாக் வைக்கணும் அப்படின்றத லெவலை மொதல் குறிக்கணும். இதை சுற்றியும் பார்த்திங்கன்னா அங்கங்கே கல் வச்சு லெவல் குறிச்சிட்டாங்க. லெவல் குறிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ இன்ச்சுக்கு வந்து நம்ம கீழே எம் சாண்டு போடணும்னு சொல்லிட்டு நம்ம அளவு வச்சுக்கணும். அந்த அளவை வச்சு இவங்க லெவல் குறித்து வச்சுருக்குறாங்க. இப்போ அதை மட்டம் படுத்துகிறாங்க. முதல் மட்டப்படுத்தணும். மட்டப்படுத்திட்டு மட்டப்படுத்த மட்டப்படுத்த ஒரு ஆள் அடுக்கணும். இந்த அடுக்கிற முறை பார்த்திங்கன்னா ஜிக்ஸாக்காக தான் அடுக்குவாங்க. ரெண்டு கல் ஒரு சைடும் ரெண்டு கல் அதுக்கு ஆப்போசிட் சைடும் அடுக்குவாங்க. இதே ப்ரொசீஜர் தான். நம்ம ஒரு சில நேரம் கோணலாக வேணும் டிசைன் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இவங்க அடுக்குவாங்க. இது மாதிரி அந்த ஃபேவர் பிளாக்கோட டிசைன் வேறு வேறு மாதிரிலாம் இருக்குது. இது சாதாரண மேக்ஸிமம் எல்லாமே பயன்படுத்துகிற அது மாதிரியான அந்த ஃபேவர் பிளாக்குன்றது. இதெல்லாம் ஃபுல்லாக மண்ணை நிரவி விட்டுருக்குறாங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க வேலை. ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு போடுறாங்க. இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் அங்கங்கே லெவல் குறிச்சிருக்கிறது. இதெல்லாம் மட்டம் கட்டின ஏரியா. இதெல்லாம் எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். ரெண்டு கல் ஒரே மாதிரி வைப்பாங்க. அடுத்த ரெண்டு கல் வந்து அதுக்கு அப்படியே தொண்ணூறு டிகிரியில் வைப்பாங்க. இது ஏன் அப்படி வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கல் வந்து நகராமல் இருக்கிறதுக்காக. ஒரே மாதிரி வச்சுருந்தோம்னா நகர்ந்துடும். அதுக்காக தான் அந்த மாதிரி வைக்கிறாங்க. ப்ளஸ்ஸு டிசைனுக்காகவும் அந்த ஒரு பாக்ஸாக தெரியணும் அப்படின்றதுக்காக இப்படி பண்ணுறாங்க. இந்த ஃபேவர் பிளாக்கு பதிக்கிற பதிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து தார் ரோடு போட்டோம், இல்லை வந்து சிமெண்ட் ரோடு போட்டோம்னா அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு கஷ்டம். அந்த ஒரு ரீசனுக்காக தான் அந்த மாதிரி போடுவாங்க. இது டபுள் யூசேஜ் தான். தேவைன்றப்போ போட்டுக்கலாம், தேவையில்லை அப்படின்னம்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். இதை சுற்றி பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு குத்துக்கல் வச்சுருப்பாங்க.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவ அந்த கல்லை வந்து அடுக்கிட்டு மேலே எம்சாண்டை போட்டு அந்த கேப்புக்குள்ளே உள்ளே விழுகிற மாதிரி போட்டுட்டு மிஷினை வச்சு இந்த எர்த் ரேமரை வச்சு ரேமிங் பண்ணுவாங்க. இது என்ன பண்ணும்னா அந்த இடத்துல அதிர்வு ஏற்படுத்தும். அந்த அதிர்வு ஏற்படுத்துகிறனால அது நல்லா கீழே இறங்கும். அதனால் நமக்கு கல் வந்து நகர அதிக வாய்ப்பு கிடையாது. Thank you.